வாங்க ஐயா வணக்கம்.
வாங்கம்மா வணக்கம். நன்றி.
நமக்கு தாய்நாடாக விளங்கி வர முடியான 10 வருஷத்துக்கு ஒரு தடவை 8 வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா பண்ணாலும் ஆமாண்டா, ஆனா இருக்கிற பணத்தை எல்லாம் இதே போல சீரியலும் அம்மனுக்கு அலங்காரமும் கிராண்டா கொண்டாடி விடுவாங்க.
உண்மை. ஆமா, பிரபல்யமா ரொம்ப பிரமாதம். ஆமா, கண்டிப்பா.
போட்டாலும் 5-6 வருஷம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட அதாவது நமக்கு தாய்நாடாக விளங்கி வர முடியான.
ஆமா, உண்மை.
இப்போ நீ என்ன சொல்றாங்க, வேளாந்தூர் அண்ணாமலைங்கிறாங்க, மன்மலை அன்புங்கிறாங்க, செல்லம்பட்டு தாமணிங்கிறாங்க, கீழ குப்பம் முருகங்கிறாங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா,
அது பரமணத்தை பெரியசாமிங்கிறாங்க, கல்லியூர் குப்பம் பாண்டிங்கிறாங்களே.
பல இடம். ஆமா,
தெருக்கூத்துக்காரங்களால இந்த ஊர் எந்த இடத்துல இருக்குதுன்னே தெரியாது. ஆனா அரியலூர்னு சொன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு அரியலூர் இருக்குது அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் கேக்குறாங்க இல்லையா?
தெரியாது. உண்மை இது. ஆமா,
அது போல பாரதக்காரங்களா இருக்கட்டும், பம்படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஆடல் பாடல்காரங்க, தெருக்கூத்துக்காரங்க, இவங்க மூலியமா வெளியில தெரியும் இல்லையா?
ம், ஆமா ஆமா, உண்மை. ஆமா,
என் மயிர் தெரியுது.
ஏ
கள்ளக்குறிச்சி கண்ணுக்குட்டின்னு இப்ப சொல்லி பாரு, உலகத்துக்கே தெரியுது.
என்ன கண்டுபிடிச்சா
கருணாபுரம் கண்ணுக்குட்டி. ஏய் இதையும் பிடிச்சியா புடி சாரா குடிச்ச போ வித்த மயிரம் அவன் ஒரு 6 மயிர்னு.
இடும்பா கணக்கு.
எப்பா நமக்கு தாய்நாடாக விளங்குறமையான அரியலூர் அன்னகத்தில் உள்ள ஊர் பொதுமக்கள் ஆதரவோடு அப்பேற்பட்ட கங்கையம்மனுக்காகவும் முத்து மகமாரியம்மன் அவர்களுக்காகவும் அபிஷேக ஆராதனை செய்து சிறுவாழ்ந்தால் பெருவிழா கொண்டாடி சாகை என்று சொல்லக்கூடிய கொலை வார்த்து சந்தோஷமா மந்தியில அமைச்சு வச்சிருக்காங்க.
உண்மை உண்மை. ஆமா ஆமா, செய்து. ஆமா, உண்மை. ஆமா, ரைட்.
நாளைக்கு மஞ்சள் நீர் விழா நடக்க போகுது. அப்பேற்பட்ட அமர்ந்திருக்கிறான விநாயகர் பெருமான் அண்ணாருடைய பொறுப்பார்ந்த கமலுக்கும், முத்து மகமாரியம்மன் அண்ணாருடைய பொறுப்பார்ந்த கமலுக்கும், அதாவது கங்கையம்மன் அமர்ந்திருக்காங்க அண்ணாருடைய பொறுப்பார்ந்த கமலுக்கும், ஆறுபடை வீடு கொண்ட அருமுகா உன்னை விட வேறு துணை இல்லையப்ப என்று சொல்லிவிட்டு முருகப்பெருமான் அமர்ந்திருக்காங்களா அண்ணாருடைய பொறுப்பார்ந்த
உண்மை உண்மை. உண்மை உண்மை. என்ன ஆட்டமா என்ன கலாட்டம் பண்றியா தண்டபாணி?
முருகப்பெருமான் அமர்ந்திருக்காங்க இல்லையா அண்ணாருடைய பொறுப்பார்ந்த கமலுக்கும், இருக்கும்படியான கிராம தெய்வங்களுக்கும், எல்லை காக்கும் தெய்வங்களுக்கும் நாடக கலைக்குழுவின் மன்றத்தில் சார்பாக அநேக கோடி வந்தனம்.
உண்மை. ஆமா, நன்றி
ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி கவுன்சிலர், வார்டு மெம்பர், கோவில் தர்மகர்த்தா, தாய்க்கிழ சிகாமணிகள், வாலிப நண்பர்கள், நாளை தலைவர்கள், விழா குழுவினர்கள்.
தலைவர். ஆமா
உலகம் பூரா சுத்திட்டு வந்துட்டோம்.
ஆமா,
கெங்கையம்மனுக்கு நிறைய ஊர்ல திருவிழா பண்றாங்க.
உண்மைதான்.
ஆனா இந்த ஊரு அதிசயம் மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாது.
ஏன்னா
வீட்டுக்கு ஒரு ஆள் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த கம்ப்யூட்டர்
பாரதம், ராமாயணம், சிவபுராணம், கந்தபுராணம் இப்படியெல்லாம் நான் நல்லா படித்த மகான்கள்.
அது மட்டும் இல்லையா?
கற்றோருக்கு தெரியும் கல்வி பெருமை, பெற்றோருக்கு தான் தெரியும் பிள்ளையாருடைய அருமை.
ஆமா,
மத்தவனுக்கு என்ன தெரியும் மயிறு பெருமை.
அத சொல்லவில்லடா.
ஏன்டா அழிஞ்சு போற?
இந்த கம்ப்யூட்டர் காலத்திலே வாலிபர்கள் எல்லாம் வீட்டுக்கு ஒரு ஆளா அவங்க அவங்களால அம்மன் வேஷமோ கொரவன் குரத்தி வேஷமோ,
ஆமா,
அம்மன் வேஷமா இருக்கட்டும், கொரவன் குரத்தி வேஷமா இருக்கட்டும், ஈஸ்வரன் வேஷம், ஏ மூடுற.
ஏறி வேலை பாட்டு பாடுறது.
அப்படி இந்த வாலிபர் இந்த கம்ப்யூட்டர் காலத்திலே வீட்டுக்கு ஒரு ஆள் வேஷம் போட்டு இந்த பல கிராமங்கள்லாம் போயிட்டு வந்து இந்த திருவிழாவை
பட்ட பகல்ல கொலுசை போட்டுக்கிட்டு வயல மாட்டிக்கிட்டு தோட்டம் மாட்டிக்கிட்டு டிங்கு டிங்குன்னு ஆட்டுறானோ.
அப்படி தெருக்கூத்துக்காரங்களா ஊருக்காரங்களா தெரியாத அளவுக்கு இந்த ஊர்ல மட்டும்தான் இது போல ஒரு நிகழ்ச்சி பார்க்க முடியுது.
அதேதான் அதேதான்.
அதான் கேள்விப்பட்டோம், நம்மளால பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது.
ஆமா.
அப்படி அப்பேற்பட்ட கங்கையம்மன் அண்ணா, அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற கவுன்சிலர், வார்டு மெம்பர், கோவில் தர்மகர்த்தா, தாய்க்குள்ள சிகமணிகள், வாலிப நண்பர்கள், நாளை தலைவர்கள், சுற்றுப்புற கிராமத்தில் நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்க அனைத்து நல்ல உலகுக்கும் நாடகாசான் வீரமணி வீரமணி அண்ணாருடைய பொறுப்பாந்த கமலுக்கும் நாடக நடிகர் உங்களுக்கும் பவுனாக விளங்கி வரும் வேளாந்திர அண்ணாமலை கீழே சேர்ந்த முருகன் அவர்களுக்கும்.
நாளைய தலைவர்கள். ஆ ஆ உங்களுக்கும் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
நீதாங்கிறது தெரியுமே.
ஐயா கர்ணங்கோட்டுக்காரன் நான் தான் வாச்சாரு.
அது மட்டும் அல்லாமல்
கம்பெனி ஓனர் Ariyalur mani விளையாடுறா.
ஆ ஆ
அருமை நண்பராக விளங்கி வரும் ஜோதி அண்ணார் அண்ணாருடைய பொறுப்பு.
இப்ப நீ சாதிக்கு பிரச்சனை கிளப்புற.
வேமணி அருமை நண்பராக விளங்கி வரும் ஜோதி அண்ணார் அண்ணாருடைய பொறுப்பா அந்த கமலுக்கும், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்ந்த மண்மலை அன்பழகன் அநேக கோடி வந்தனம்.
ஆ ஆ ஆ
நன்றி.
வாங்க.
பாடு.
ஆறு குல ஏரிக்கெல்லாம் ஒரு நாள் வேலைன்னு
அரை குலகரிக்கெல்லாம் ஒரு நாள் வேலை என்ன
அட்டையில போட்டா ஒட்டி அடுக்கடுக்கா கொடுத்து விட்டு
அங்க அட்டையில போட்டா ஒட்டி அடுக்கடுக்கா கொடுத்து விட்டு
அவங்க எடுக்கிறாங்க தட்டு மம்மிட்டிய பாரு பாரு. அரியலூர் ஏரி கரை ஓரத்தில ஜோறு ஜோறு.
இருக்கிறாங்க தட்டு மமட்டிய பாரு பாரு அரியலூர் ஏரி கரை ஓரத்தில ஜோறு ஜோறு.
போன வேலை திரும்ப வந்துருச்சு பாடுறா பாவி.
அது என்ன வேலை?
ஏரி வேலை அலை குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு மன பிடிச்சு
ஏரியில வேலை.
அலை கொட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு மென முடிச்சு
நல்லா வெட்டி செதுக்குறாங்க, வேலியோரம் ஒதுக்குறாங்க.
அங்க வெட்டி சதுக்குறாங்க, வேலையோரம் ஒதுக்குறாங்க.
8 நாள் ஆனோடனே அண்ணாலே அவங்க எண்ணுறாங்க பணத்தை வாங்கி முன்னாலே.
நாளே அங்க எத்தனை நாள் ஆனோடனே ஆனாலே நாங்க என்ன நாங்க பணத்தை வாங்கி முன்னாலே
அப்ப எல்லாம் தலைவர் கிளர்க்கு எல்லாத்தையும் திட்டுவாரு பொம்பளைவ.
மக்கள் பணியாளர்.
பணியாளர் வேற, இவங்க ஏன் பணம் வரல அப்படின்னு சண்டை வாங்குவாங்க.
ஆ ஆமா,
ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை, பேங்க்ல ஏறிக்குது, அதாவது அக்கௌண்ட்ல ஏறிக்குது இல்லையா?
அக்கௌண்ட்ல ஏறுது.
இந்த வாரம் போற ஆளுவ பணம் ஏறிச்சுங்கிற ஆளுவ, ஒருத்தன் 1300 ரூபா ஏறுத்துங்கிற, 1200 ரூபா ஏறுங்கிற, பணமே ஏறலன்னு சண்டை வாங்க.
ஆ ஆ என் பொண்டாட்டி 3 வாரம் செஞ்சு போட்டா இன்னும் ஏறல.
ஒரு மட்டி மண்ணு கூட உயர போய் சேரலடா.
மட்டு மண்ணு கூட உயர போய் தரலடா.
வெட்டுறவங்க வெட்டிட்டு தான் இருப்பாங்க, மண்ணை அள்ளிட்டு இருக்கோம் அள்ளிட்டு தான் இருப்பாங்க, கொட்டுறவங்க ஓடிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாளைக்கு காலையில பாத்ரூம் போகும்போது அந்த ஏரி கரையில ஒரு ஆளுக்கு இவ்வளவு ஆழம் அகலம் நீளம் எடுத்தாதான் அதுக்குண்டான பணத்தை கவர்மெண்ட்ல ஒதுக்குவாங்க.
ஆமா,
கண்டிப்பா.
அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும் இல்லையா?
20 அடி நீளம் 7 அடி பள்ளம் நோண்டுவாங்க.
நோண்டி விடுவாங்க. இரு, நாளைக்கு காலையில போய் பாரு எவ்வளவு மண்ணு குமிஞ்சிருக்குதுன்னு தம்பி.
ஆ ஆமா,
ஒரு மட்டி மண்ணு கூட உயர போய் சேரலடா.
ஒரு மட்டு மண்ணு கூட போய் சேரடா.
உக்காந்து நாயம் பேசி உளுத்து போச்சு சூத்து மண்ணு.
உக்காந்து நாயம் பேசி உளுத்து போச்சு சூத்து மண்ணு.
அக்கா மாறே பக்கத்தில வாயண்டி, என் மனையா கதைய சொல்லுறேன் கேளண்டி.
வாயண்டி அக்கா மாற பக்கத்தில வாயண்டி, மடையா கதைய சொல்லுற கேளண்டி.
லாரி காரவ
அப்படி அவங்க உக்காந்துவங்க ரோட்டு ஓரத்துல உட்காந்துருந்தா பிரச்சனைடாப்பா. நம்ம வயல் உட்காந்து அடுத்த வருஷம் 5 களை போட்டு நோட்டினா தான் நோட்டலாம்.
சட்டுகளை போட்டாலும் வேலையாகாது.
அந்த அளவுக்கு உறங்கி போகுது.
ஆ ஆ
அவ என்ன சொல்றா? அந்த குடிகார பாவிக்கின்ற கொடுமைக்காரி வாக்கப்பட்டு
குடியார பாவிக்கின்ற குடும்பக்காரி ஆக்கப்பட்டு
நல்லா இஷ்டம் போல குடிக்கிறான், என்னை இழுத்து போட்டு அடிக்கிறாண்டி.
மதரோயி இஷ்டம்போல குடிக்கிறாண்டி, இழுத்து போட்டு அடிக்கிறாண்டி.
எத்தனை தான் நான் பொறுப்பேன் அம்மாவே, இனி பொறுக்க மாலாதடி அம்மாவே.
அம்மாவே எத்தனைதான் நாள் பொறுப்ப அம்மாவே, என்ன இனி பொறுக்க மலாதடி அம்மாவே.
இதெல்லாம் பேசி முடிக்கவும் 11 மணி அடிச்சா கையெழுத்து
ஆ
என்ன இல்ல 11 மணி அடித்தா கையெழுத்து போட்டிடணும்.
போட்டிடணும். அப்ப எல்லாம் 11 மணி ஆனா கையெழுத்து வாங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அட்டையை கொடுத்து வைக்கணும், குறுப்பு குறுப்பா ரெண்டு போட்டோ எடுத்து வச்சுக்குவாங்க.
போட்டா பிடிக்கணும்.
ஆமாப்பா, அப்ப அது போல இந்த வாரம் நீ போகலன்னா அப்புறம் அந்த வாரம் திரும்ப நடுவில் போக முடியாது, அடுத்த வாரம் தான்.
ஆ அதுலயும் என்ன மாதிரி பேர் வரலன்னு பாதி படத்தை ஏமாத்தி போடுறானுவ.
11 மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
11 மணி அடித்தா கையெழுத்து போட்டிடணும்.
பஞ்சாயத்து பணியாளரும் கையெழுத்து வாங்கிடுவார்.
அங்க பஞ்சாயத்து பணியாளரும் கையெழுத்து வாங்கிடுவா.
கையெழுத்து போட்ட உடனே காணாமடா ஜனங்கள் எல்லாம்
கையெழுத்து போட்ட உடனே காணாமடா ஜனங்கள்
எப்பா இவனுக்கு ஒரு டீ கொடுங்கப்பா.
காத்தா பறக்குறாங்க, கருவண்டா ஓடுறாங்க.
எல்லாம் காத்தா பறக்கிறாங்க, கரு வந்தா ஓடுறாங்க.
டேய், கிளர்க்கு சொல்லுவாரு, கடைசி வரைக்கும் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன், நீ வேலையே செய்வேனா, அந்த குறிப்பில் உட்காந்துருக்குன்னு.
ஆமா.
கையெழுத்து ஒண்ணு மட்டும் வாங்கியாச்சுன்னா வெளியே புறநின்று சொல்லி வேலி பக்கம் ஒதுங்குறாங்க,
வெளியே போறேன்னு சொல்லி வேலி பக்கம் ஒதுங்குறாங்க.
வெளி பக்கம் ஒதுங்குறாங்க, வீடு வந்து சேருறாங்க.
இல்ல வெளி பக்கம் ஒதுங்குறாங்க, வீடு வந்து சேருறாங்க.
அது மட்டுமா, எரி வேலை செய்ய வந்து வேற வேலை.
ஆ
அடி மாத்தா நேரம் உண்டா?
ஏய்
என்ன ஏரி வேலை செய்ய வந்து வேலை வேலை எங்க செய்யறாங்க?
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ரெண்டு புள்ள இருக்குது.
அதுக்கு என்ன, எரி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
ஒண்ணு
ஏரி வேலை செய்ய வந்து வேலை வேலை செய்யுறாங்க.
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்த்துறாங்க.
வீட்டுக்கு வேணும் முன்ன விறக பொறுக்கி சேர்க்குறாங்க.
அத கட்டுறாங்க ஒரு சமையா அண்ணாலே, அடைய கட்டுறாங்க வீட்டை பக்கம் முன்னாலே.
ஒரு சமயா அண்ணாலே நாங்க வீட்ட பக்கம் முன்னாலே.
ஏரி வேலைக்கு போறாங்க, ஏரி வேலைக்கு நிறுத்துறாங்க.
ஆ
அந்த காட்டுல விழுந்து தேங்காயில இருந்து கீழே விழுந்த விரவு, பட்டையில் இருக்கிற விரவு, ஒன்னு வேணா மரம் வேப்ப மரத்தை கழிச்சுட்டு வச்சிருப்பான், அதையும் வெட்டிட்டு வந்துருவாளுவ.
தேங்காய் ஆ ஆ எங்க பக்கத்துல முத்து சோள காடு பாதி குலோஸ்.
அது மட்டும் இல்ல, அங்க பக்கத்து காட்டுல இருக்கிற பிள்ளை கில்ல புடிங்கிட்டு கோதுக்கு கரும்பு கோதுக்கு எல்லாத்தையும் கட்டிட்டு வந்துருவாளுவ.
ம் எம்புட்டு முடியுமா வாரு.
அப்புறம் கையெழுத்து வாங்கும் போது அக்கா ஜாக்கெட்ல தான் செல்லு இருக்குது, மிஸ்டு கால் மட்டும் விட்டுரு, நான் அப்படியே வந்து நுழைஞ்சுக்கிறேன், தான் பில்லு பிடிங்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆ அதேதான்.
அது போல தெரியும்.
ஏரி வேலை அம்மா கஷ்டம்.
எப்பா அம்மா அம்மா தப்பு இருந்தா மன்னிக்கணும், இது அரசல்லிங்கம் பாடும் பாட்டு ஒத்துக்கணும்.
மன்னிக்கணும் மாமாரே தப்பு இருந்தா மன்னிக்கணும்.
ஏய்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.